அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். நல்லா சுட சுட பொழு பொழுன்னு சிம்பிளான கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறது. கேசரி செய்ய ஒரு கப்பு வறுத்த சேமியா எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கேசரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறது, அதிகமாக நெய்யோ எதுவுமே ஊற்றாமல் ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். சேமியா கேசரி தான். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பங்கு சேமியா எடுத்துகிட்டு 2 பங்கு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு போட்டு லைட்டாக டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு வறுத்த சேமியாவை வேக போட்டிருக்கேன். அது வெந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம எதுவுமே ஊற்றலை, எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஊற்றிக்கலை. இது இப்போ வெந்துட்டுருக்கு. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதில் நான் என்னென்ன போடுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் தண்ணி நம்ம அளவு தண்ணி வச்சுட்டு அரை இது எடுத்து நான் வந்து வேக போட்டேன். வெந்துட்டுருக்கு. சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஏன்னா வறுத்த சேமியான்றனால நல்லா வேகட்டும். பாருங்கள், முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். என்னென்னா சீனி வந்து அதுக்கு அடுத்து தான் போடுவோம். அதனால் சீனி போடவும் அது வந்து உங்களுக்கு வந்து விரைச்சிரும். அதுக்காக நல்லா வேக விட்டோம். இப்போ நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு தான் வந்து சேமியா, வறுத்த சேமியா எடுத்தோம். இதில் வந்து நான் வந்து அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பேஷண்ட் சாப்பிட்ற இதுதான். அதனால் அதிகமாக நான் சீனி போடலை. அரை கப்பு சீனி போதும். அதுவே வந்து நான் நல்லா இனிப்பு கொடுக்கும். ஏன்னா நம்ம உப்பு போட்டிருக்கிறனால அந்த இனிப்பை கொஞ்சம் தூக்கியே கொடுக்கும். அதுக்கடுத்து இந்த கேசரி பவுட்ரு, அதுக்கடுத்து இந்த ஏலக்காய் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் சேமியா வெந்ததுக்கப்புறம் போடலாம். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா இதில் ஒரு கப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பும் போடலாம். நான் இனிப்பு கம்மியாக வேணுன்றக்காக அரை கப்பு போடுறேன். நான் போட்டது 200 சேமியாவாக இருக்கும். இது வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை, அவ்வளோதான் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ வந்து நம்ம இது வெந்ததுக்கப்புறம் இதில் இப்போ வந்து நம்ம நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன், இது வந்து கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், இன்னொரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இதிலே நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த சீனியை கொட்டிடலாம். இந்த சீனியை கொட்டி நீங்கள் கிண்டையில் என்ன ஆகும், கொஞ்சம் அப்படி தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிரும், கொஞ்சம் நேரத்துலேயே கட்டி ஆயிரும். என்னடா தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. திருப்பி கொஞ்ச நேரத்தில் அந்த சீனி வந்து அப்படியே வந்து இதாயிரும். இப்போ பாருங்கள், நான் சீனி போடவுமே அப்படியே தண்ணி ஆயிடுச்சு பாருங்களேன், அப்படியே தண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் இதை கிண்டுனா போதும், திரும்பவும் கட்டியாயிரும். இது நல்லா கொதி வரட்டும். அந்த சீனி வந்து நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரையும் தான் என்ன ஆயிடுச்சுன்னா உடனே நம்ம சூடோடு போடுறனால உடனே வந்து என்ன ஆயிரும், தண்ணி ஆயிரும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த கிஸ்மிஸ் முந்திரி வந்து நம்ம பச்சையாகவே போட்டு விட்ருவோம். இதில் நெய்யிலெல்லாம் வறுக்க வேணாம். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன்ல, நெய் வந்து ரொம்ப சேர்க்காம தான் பண்ண போகிறேன்ட்டு. இப்போ பார்த்திங்களா, அந்த சீனியில் உள்ள தண்ணிலாம் வற்றி நல்லா ஒரு மாதிரி நெகிழ வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் போடுறோம். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டாச்சு. இதை வந்து இப்போ அப்படியே லைட்டாக கிண்டி விடுவோம். இப்போ என்ன ஆகும் தெரியுமா, இந்த நெய்யோட அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். அவ்வளோதான், கிண்டியாச்சு. இப்போ என்ன ஆகும் தெரியுமா, நமக்கு வந்து அந்த நெய்யோட ஃப்ளேவர் நல்லா அதிகமாகவே இருக்கும். நம்ம லாஸ்ட்டில் போட்டுட்டோம், நெய்யோட ஃப்ளேவர் அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம நிறைய நெய் போடணும்னு அவசியம் இல்லை, ஓயாமல் போட்டுகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டில் அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான, அதிக செலவில்லாத சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சீனியும் கம்மியாக தான் போட்டிருக்கோம். நல்லா நெகிழ வந்திருக்கு. இது ஆறினோடனே கொஞ்சம் அப்படியே இறுகி கொடுத்துரும். இது இப்போ சூடாக இருக்கிறனால இப்படி இருக்குது. இப்போ நல்ல நெய்யோட வாசனை வந்து சூப்பராக இருக்குது. நம்ம அதிகமாக நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்த்துக்கல, கம்மியாக தான் லாஸ்ட்டில் அதுவும் அந்த வாசனைக்காக சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான கேசரி ரெடி. ரொம்ப சூப்பராக கேசரி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.